வணக்கம் நண்பர்களே, நமது தேசத்தந்தை காந்தியின் படம் ரூபாய் நோட்டுகளில் சிரிப்பதன் வரலாற்றை இன்று காண்போம். இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பேப்பர்கள் மூலம் தயாரிக்கப்படும் பணம் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பேங்க் ஆஃப் இந்துஸ்தான் என்ற பேங்கின் மூலம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரை இது நடைமுறையில் இருந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் பேப்பர் கரன்சி ஆக்ட் முதன் முதலில் அமுல் அமுல்படுத்தப்பட்டது. இதில் முதலில் விக்டோரியா மகாராணியின் படமும் பின்னர் ஆறாம் ஜார்ஜ் மன்னனின் படமும் பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இந்திய சுதந்திரத்திற்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஒரு ரூபாய்க்கான இந்திய ரூபாய் வெளியிடப்பட்டது. இதில் அசோக சக்கரத்துடன் கூடிய ஸ்தூபி படமாக இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரையிலான ஆண்டுகளில் ஆயிரம், ஐயாயிரம் மற்றும் பத்தாயிரம் மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், ஆரியப்பட்டா சேட்டிலைட், கிர்குந்த் அணை, மான், புலி போன்ற படங்கள் பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஜனதா கட்சி ஆட்சியின் போது இந்த ஆயிரம், ஐந்தாயிரம், பத்தாயிரம் போன்ற நோட்டுகள் செல்லாதாக அறிவிக்கப்பட்டு பண மதிப்பிழப்பு அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் கலை சார்ந்த படங்கள் ரூபாய் நோட்டுகளில் இடம்பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நூறு ரூபாய் நோட்டுகளில் காந்தியின் படம் அவரது நூற்றாண்டினை முன்னிட்டு பயன் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அன்றைய பிரதமர் ராஜீவ்காந்தி ஆட்சியின் போது ஐந்து ரூ ஐநூறு ரூபாய் நோட்டில் காந்தி படம் அச்சிடப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் காந்தி படம் நிரந்தரமாக மகாத்மா காந்தி சீரீஸ் என்ற நோட்டுகள் மூலம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவால் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்ட செல்லாத நோட்டுகள் பண மதிப்பிழப்பு அறிவிப்புக்கு பின் காந்தி படம் எல்லா வகையான நோட்டுகளிலும் இடம்பெற்று வருகிறது.
காந்தி படம் இந்திய ரூபாய் நோட்டுகளில் இடம்பெறுவதற்கு இந்திய சுதந்திரம் அடைந்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அரசும் அவரது அசோகரது ஸ்தூபியை தேர்வு செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் முதன் முதலில் காந்தி படம் ஐநூறு ரூபாய் நோட்டில் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. இதே காலகட்டத்தில் ஆயிரம், ஐயாயிரம் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் நோட்டுகளில் கள்ள நோட்டுகள் அச்சிடப்பட்டு புழக்கத்தில் வர ஆரம்பித்தன. அப்போதுதான் காந்தி படத்தை அச்சிடுவது அசோக சக்கரத்தை அச்சிடுவதை விட கடினம் என்பதை பரிசீலனை செய்து காந்தி படத்தை எல்லா வகையான நோட்டுகளிலும் பயன்படுத்த துவங்கினார்கள். ரூபாய் நோட்டுகளில் இடம்பெற்றுள்ள காந்தி சிரிப்பது போன்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு கொல்கத்தாவின் வைஸ்ராய் அலுவலகத்தின் வெளியே ஆங்கிலேயரான பெடரிக் வில்லியம் உடன் இடம்பெற்ற புகைப்படம் ஆகும். இந்த புகைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட காரணம் இதில் காந்தி சிரித்த முகத்துடன் காட்சி தருவதே ஆகும். காந்தி அகிம்சை என்னும் போராட்ட வடிவத்தை தோற்றுவித்தவர். உண்மையின் வழியிலிருந்து என்றும் தவறாதவர். யாரையும் அழிக்க நினைக்காத உன்னத அரசியல்வாதி. இன்று எல்லா ரூபாய் நோட்டுகளிலும் சிரிக்கும் காந்தி ரூபாய் நோட்டுகளை எந்த நிலையிலும் தன் கைவிரல்களால் தீண்டியதில்லை என்று கூறுவார்கள். அந்த அளவிற்கு நேர்மையானவர். இன்று அவர் பெயர் சொல்லி செல்வம் சேர்க்கும் அரசியல்வாதிகளும் அவரை தூற்றி அரசியல் நடத்துபவர்களும் அவரது மாண்பில் ஒரு சிறு துளி அளவிற்கு கூட ஈடானவர்கள் இல்லை என்பதே உண்மை. இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் எங்களது சேனலை லைக் செய்து.